ஒரு சிங்கம் ஒரு புலியிடம் பத்து ஓநாய்களை கவனித்துக் கொள்ளச் சொல்கிறது. புலியும் அந்த பத்து ஓநாய்களுக்கும் சமமாக சாப்பாட்டை பிரித்துக் கொடுக்கிறது. ஆனால் அந்த சாப்பாடு ஓநாய்களுக்கு போதுமானதாக இல்லை. ஓநாய்கள் புலிக்கு எதிராக திரும்புகின்றன. புலி பயந்து போய் சிங்கத்திடம் உதவி கேட்கிறது. சிங்கம், நீ என்னைப் போல் சிந்திக்க கற்றுக்கொள். உனக்கு கீழ் உள்ளவர்களை நீ எப்படி கையாள்கிறாய் என்பதுதான் முக்கியம் என்று சொல்கிறது. சிங்கம் சாப்பாட்டை இரண்டு பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதியை ஓநாய்களுக்கும் மீதியை சிங்கமே வைத்துக் கொள்கிறது. அடுத்த நாள் சிங்கம் வலிமையான ஒரு ஓநாயை தேர்ந்தெடுத்து அதற்கு மொத்த கூட்டத்தையும் கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை வழங்கி அதற்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கிறது. இதுதான் வாழ்க்கை. எப்போதும் நியாயமாக நடந்து கொள்வது நல்லதல்ல. சில நேரங்களில் தலைமைத்துவத்தை நிலைநிறுத்த புத்திசாலித்தனமும் ராஜதந்திரமும் தேவை. நீங்களும் உங்கள் பாதையில் உயர புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள்.